இன்றைக்கி எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டத்தில் தான். அங்கே கரும்பு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேங்க. பரவாயில்ல, களை வெட்டினதோட உரம் வச்சு கட்டவும் கொஞ்சம் கரும்பு பரவாயில்ல, வளர்த்தியாக நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ நான் கரும்புக்குள்ளே போகிறேன் பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் தனியாக தான் இருக்குது, ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் பரவாயில்ல பெருசாகவே இருக்குது. தோகை வேறு இருக்குதுங்க, உள்ளே போக முடியல. முழுக்கை செட்டு வேறு போடாமல் வந்திருக்கேன். என்னோடய ஹைட் வந்துருச்சுங்க பாருங்க. நாங்கள் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன், என் பசங்க ரெண்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். அப்படியே
அம்மா இங்கே விடியறமா.
அவங்க ரெண்டு பேரும் அவங்க தண்ணி பாய்ச்சுறாங்களாமா அந்த பக்கம். அப்படியே இங்கே பாருங்க, பசங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்களே. தம்பி என்ன பண்ணுறீங்க?
இந்த இந்த வாட்டர் கேனை பிடிச்சி இந்த கத்திரி கண்டுக்கு மிளகா கண்டுக்கு ஊற்றுவான்.
இது ஏன் ஆகாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? தண்ணிக்குள்ள உழப்பிட்டே தெரியணுமா? என்ன எப்படி பண்ணுறீங்க சொல்லிக்காமி.
தண்ணி வாண்டுக்கிட்டான்.
ஆ
இந்த ஓத்தருக்கு இந்த விட்டு அப்படியே அணைச்சிட்டு வந்து அவனுக்குள்ள பிடிப்பாப்புல.
ஆ ஓ, வாட்டர் கேன்லேருந்து அதுலேயே வாட்டர் can டேரெக்டாக ஊற்றாம பைப்பில் அப்படியே ஓட்டையில் வடி விட்றீங்களாக்க? அங்கிட்டா.
அப்படியே ஊற்றி இந்த அக்கா வந்து அப்படியே செடிக்கு ஊற்றும்.
ஆ
அப்படியே கத்திரிக்கண்டுக்கு
எங்கே இங்கே பாரு பாப்பா, நீ வாட்டர் கேன்ற ரெப்புறீங்களாக்க? உங்களுக்கு லீவ் விட்டதை விட்டாங்க, சும்மாவே ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறீங்களே, ஏதாவது வேலை பார்த்துட்டே திரியுறீங்க.
கத்திரிக்கண்டுக்கு ஊற்றி கத்திரிக்கண்டுக்கு மிளகா கண்டுக்கு தக்காளி கண்டுக்கெல்லாம் ஊற்றுவாங்க.
நான் தான் அம்மா தான் தண்ணி பாய்ச்சவே இல்லை, அதுக்குள்ளே இந்த வேலை பார்க்கணுமா?
நீங்களான கரும்பு பாய்ச்சுறீங்க, அதனால நாங்கள் இந்துக்கு பாய்ச்சுருவோம்.
இப்படி பாய்ச்சி நீ எப்போ பாய்ச்சி முடிக்கிற? அதுக்குள்ளேயும் நான் கரும்புக்கே பாய்ச்சிட்டு அம்மா அதுக்குள்ளே தண்ணி திறந்துருவேனே.
இன்னும் ஒரு கடை கிடக்கல, நாங்கள் அரைக்கடி ஊற்றி வச்சுருவோம்.
அதுக்குள்ளேயும் முடிச்சிருவீங்களா? சரி பார்க்கலாமா யார் ஃபஸ்ட்டு பாய்ச்சுறான்னு?
ம் பார்த்துருவோம்.
சரி, எங்க எப்படி ஊற்றிட்டு தர்றீங்க காமிங்க. இங்கே பாருங்க,
நான் வந்து இந்த இப்படி ஊற்றுவேன்.
நாங்கள் வாய்க்காலில் பாய்ச்சுறது பத்தலையா, அவங்க தண்ணி வாட்டர் கேனில் வந்து தூர் தூருக்கு ஊற்றுறாங்களாம்.
நான் எப்படி ஊற்றுறேன் பாருங்க. இப்படி ஊற்றி ஊற்றுவேன்.
நீ இப்படி பாய்ச்சி நல்லா பாய்ச்சி முடிச்சிருவீங்க. ம்
அரைக்குடி.
சரி, வெயிலுக்கு முன்னாடியே தண்ணி பாய்ச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சீக்கிரமாக வயலுக்கு வந்தால் எப்போதுமே கரண்ட் 8 மணிக்கெலாம் லைன் ஆஃப் ஆகி வந்துடுங்க, திருப்பி பீஸ் வந்துடும். இன்றைக்கின்னு பார்த்து நாங்கள் எப்போ பார்த்தாலும் நாங்கள் தண்ணி பாய்ச்ச வர அன்றைக்கி தாங்க இதே மாதிரி கரண்ட் பண்ணுறாங்க. மற்ற நாளைக்கெலாம் கரெக்டாக டயத்துக்கு கரண்ட் வந்துடுதுங்க. அதே மாதிரி தான் அன்றைக்கி தண்ணி பாய்ச்ச வந்த அன்றைக்கி கரண்ட் வரல சீக்கிரமாக. அதே மாதிரி தான் இன்றைக்கும் 8 மணிக்கு கரண்ட் வர டயத்தில் வரலங்க. எத்தனை மணிக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 8:45க்கு வந்துச்சு. 8:45க்கு வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் தாங்க மோட்ரு ஓடிச்சு. அப்படியே மறுபடியும் பீஸ் போச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரமாக கரண்ட்டு வரும் வரும்னு பார்த்துட்டு இருந்தேன், கரண்டே வரலங்க. எப்போதுமே வெயில் காலம் வந்துட்டாலுமே இதாங்க ஒரு பிரச்சனையே. தண்ணியும் ஒழுங்காக பாய்ச்ச முடியல, கரண்டே வர மாட்டேங்குதுங்க ஒழுங்காக. அதுக்கப்புறம் சரின்னு அப்புறம் வயர்மேனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே அதுக்கப்புறம் பீஸ் போட்டாங்கங்க. பீஸ் போட்டதுக்கப்புறம் தான் ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா. தண்ணி தான் தண்ணி பாய்ச்ச வந்துட்டாலே இதாங்க ஒரு பிரச்சனையே. கரண்ட்டு ஓயாமல் ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது? அங்கே பாருங்க, அங்கே விளையாண்டதை பத்தலைன்னு இங்கே வந்து பைப்பில் தண்ணி அடிக்கிற இடத்துல வந்து விளையாண்டுட்டு தர்றாங்க பாருங்க. மோட்ரு போட ஆரம்பித்தாலுமே இப்படி தாங்க. மோட்ரு போட்டோன்னா மோட்ரு ஆஃப் ஆனதோட்டி இப்படி தாங்க தண்ணிக்குள்ளேயே விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு பேருமே. இந்தா தண்ணிக்குள்ளே ஏதாவது நோண்ட, சரி வெயில் தானே அது ஒன்றும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேங்க. இங்கே பாருங்க, ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு திரிறதாங்க எங்கள் சாருக்கு வேலை. சும்மாவே ஒரு இடத்துல உட்கார மாட்டேன். இப்போயாவது பரவாயில்லங்க, பேசாமல் விளாண்டுட்டு தெரியும். இல்லாட்டி இந்த வாய்க்காலுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அப்படியே படுத்து நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மோட்ரு ஆஃப் ஆனதோடி தண்ணிக்குள்ளே தான் கிடப்பியான். இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. ஐயோ, அது வேற அவன் வேற நிப்பாட்டினா இருக்கு, அது வேற நிக்கலங்க, அது வேற கீழே விழுந்துருச்சு.
இரு கவுத்துடு கவுத்துடு. ஓய் ஓய் விடு விடு விடு.
இந்த பைப்பில் தண்ணி அடிக்குது பாருங்க. போர் தண்ணி தாங்க வருது. தண்ணி ஓரளவு கம்மியாக தான் அடிக்குது. கரண்ட் வேறு கம்மியாக இருக்குல்ல, அதனால கம்மியாக தான் அடிக்குது.
ஏ வா, தண்ணிக்குள்ள விளையாடுமா? ஓடியா ஓடியா.
கரண்ட் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பைப் நிறையா தண்ணி வரும்.
மித்ரா, நம்ம காம்பு.
கரண்ட் வந்த நேரத்துக்கு ஒழுங்காக கரண்ட் இருந்தால் நேரம் தண்ணியே பாய்ச்சி முடிச்சிருப்பேங்க. வெயில் வேறு ஆயிடுச்சு. இந்த ஒரு பக்கம் தான் பாய்ஞ்சிருக்கு, இன்னும் ஒரு சைடு பாயவே இல்லை. இந்த பாய்ச்சிட்டுக்குன்னு எவ்வளோ நேரம் ஆகுதோ கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்களோ என்னமோ தெரியலங்க. கரண்ட் ஆஃப் பண்ணாமல் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஒரு மணி நேரத்தில் பாய்ச்சிட்டு கிளம்பிடலாம் வீட்டுக்கு. கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதாங்க தர்பூசணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அந்த விதையெல்லாம் கீழே போட்டிருந்தாங்களா, அந்த இடத்துல இங்கே பாருங்க, ஒரே ஒரு கொடி மட்டும் ஓடி அதில் ஒரு கை காய்ச்சிருக்கு பாருங்க. இதை என் பசங்க எப்போ பார்த்தா வந்தோடனே இதை தாங்க பார்ப்பாங்க. அம்மா எப்போம்மா பெருசாகும், எப்போம்மா அம்மா பிடிங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு தாங்க இருக்கு. என்னதான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் இருந்து இருக்க சாப்பிட்ற மாதிரி இருக்காது இல்லைங்க. அதில் ஒரு சந்தோஷம் தானே. அது மாதிரி வயலுக்கு வந்த உடனே வேகமாக தர்பூசணி தாங்க வந்து பார்ப்பாங்க. எப்போம்மா பெருசாகும், எப்போம்மா சாப்பிட்றதுன்றாங்க இருக்காங்க. சரிங்க, தண்ணி அங்கே திறந்துட்டு வந்து நேரம் பாஞ்சிருக்கோம். சரி பாய், அப்புறம் பார்க்கலாம்.